அன்னைக்கு ரிலீஸு.
என்ன படம் எடுத்து என்ன ரிலீஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல.
அப்புறம் எதுக்கு அந்த கேடு கெட்ட படத்தை எடுத்துக்கிட்டுன்னு கேட்குறேன்.
இந்த கேடுகெட்ட படத்தை எடுத்து ஒரு அலுப்பாசை தான்.
அல்பாசை.
அலுப்பாசை தான் மனுஷனுக்கு. அலுப்பத்தனமான ஒரு புத்தி இருக்குல்ல, அலுப்ப புத்திங்கிற மாதிரியே.
ம்.
அப்பாசை.
ஆ, நப்பாசையா அலுப்பாசையா?
அல்பாசை தான்.
அலுப்பாசை.
அல்பாசை இல்லை, நப்பாசை.
நப்பாசை.
நப்பாசைன்னா என்னது? நப்பா?
ஆமாம்.
நப்புல்ல, நான் நப்பாசைன்னா நட்புள்ள கேடுகட்டத்தனமான ஒரு ஆசை.
ம்.
அல்பாசை கிடையாது. அல்பாசைனா வந்து அல்பாசை செத்து போன அர்த்தம்.
ஆ,
இது நப்பாசை. ம் ம்
நப்பாசை இது எவ்வளவு ஒரு இது. ஆ
ம்.
சார், நீங்கள் எத்தனை வருஷமாக சார் இந்த மாதிரி பிரேம் போட்டுட்ருக்கிறீங்க சார்?
எங்க பிறந்ததுலேருந்து போட்டுட்ருக்குங்க.
இல்லை, அவர் சார், அந்த சார் பிரேமர்.
இல்லை சார்.
ஒரு 25 வருஷமாக போட்டுக்கிறேன்.
25 வருஷமாக போட்டுறீங்க சார்.
ஆமாம்,
25 வருஷமாக பிரேம தான் போட்டுட்ருக்கீங்களா சார்?
தான் போட்டுக்கிறேன்.
பிரேம் தான் போடுறீங்க 25 வருஷமாக.
இதுதான் தெரியும் எனக்கு.
ஆ, இதான் தெரியும்.
இதுதான் தெரியும். இதுதான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது.
சரிங்க சார். எப்படி சார்?
வேறு என்னென்னலாம் போடுவீங்க நீங்கள்?
ஏ சார், எப்படி கடைசி இப்போ எப்படி சார் பிரேம் போடுறது ஐடியாவா, இல்லை அடுத்து இந்த மாதிரி மிஷின் கிஷின் ஓட்டுற ஐடியா இருக்குங்களா, இல்லை மிஷின் கிஷின் போடுற ஐடியா இருக்குங்களா?
ம். இல்லை இல்லை, ஐடியா இல்லை.
ஐடியா இல்லை.
ஐடியா இல்லை.
ஆ, மிஷினே.
ஐடியா இல்லை. ஐடியா இருக்குது, பணம் இல்லையே.
ஆ,
டப்பு இல்லை.
பணம் இல்லைங்களா சார்?
ம்
ஆமாங்க.
சார், இப்போ நீங்கள் வேலை முடிஞ்சு வீட்டில் போய் பாயை போட்டு
ம்.
ம்
மல்லாக்க படுத்துட்டு மேலே விட்டத்தை பாருங்கள் சார்.
ஆ.
ம்.
பணம் தன்னால் கொட்டுங்க சார்.
அது பணம் ஒட்டாது, கல்லில் கொட்டு, ஓடு கொட்டு, ஓடு.
ஆ, ஓடு கொட்டுங்களா?
சாவணும் சக்குன்னு சத்து சத்து தான் போகும்.
ஆ, என்ன சார் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அவசர குணமா சார்?
ஆமாம். தள்ள கல் விழுந்தா என்ன பண்ணுறது? அப்புறம் என்ன ஆகும்?
ம் ம்
ஆ, தூக்கத்தை மண்ணோடய சாக வேண்டியதான்.
ஆ, சரிங்க சார்.
பணம் கொட்ட கொட்ட கொட்டு தான் உங்களுக்கு. அப்புறம் என்ன?
ஆ ஆ.